அந்த சஞ்சீவ் என்ன பண்ணுவாங்கன்னா கை அறுத்தி உள்ளே போடுவாங்க. கைக்குள்ளையா தொடைக்குள்ளே போட்டாச்சுன்னா அது எப்படிப்பட்ட ப்ராப்ளமாக இருந்தாலும் அவங்களுக்கு தீரும். கத்தை வச்சு எத்தனை நாள் கூட கட்டாகாது. அது எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் கூட மை போட்டு பார்த்தாச்சுன்னா, வெத்தலை மை போட்டாச்சுன்னா கண்டுபிடிச்சிடலாம்.
வெத்தலையில வந்து இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும்னு. ஆனா வந்து இது கேட்கறப்போ வந்து நம்புற மாதிரியே இல்லையே குருஜி. அப்போ இது வந்து எப்படி சாத்தியம் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க? Trend Bakthi சேனல்ல இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப முக்கியமான அண்ட் ரொம்பவே ஃபேமஸான ஒரு அஸ்ட்ராலஜரை தான் நம்ம பார்க்க போறோம். எந்த தெலுங்கு சேனல்ல நீங்க பார்த்தாலும் இவர் தெரிவாரு. இப்போ அவர் தமிழ்நாடுக்கு வந்திருக்காரு. ஸோ அவரை நம்ம இன்டர்வியூ பண்ணலாம். வணக்கம் குருஜி.
வணக்கம்மா.
ஸோ உங்களை பத்தி சொல்லுங்க குருஜி. எங்க பார்த்தாலும் வந்து தெலுங்கு சேனல்ல நீங்க தெரிவிங்க. ஸோ உங்களை பத்தி என்னென்ன விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்க மக்களுக்கு சொல்லுங்க.
அம்மா, தெலுங்கு சேனல்னு கிடையாது, எல்லா சேனல்லும் குருஜி வந்து நானும் என் பேர் வந்து கிருஷ்ணராஜ், குருஜி கிருஷ்ணராஜன் சொல்லி சொல்லுவான்.
கிருஷ்ணம்ராஜ்.
நம்மள வந்து தாத்தா காலத்துலேருந்தே ஆதிவாசி. ஆதிவாசினா காட்டில் இருந்தவங்க. பத்ராச்சலம் நம்ம சொந்த ஊர். காட்டில் இருந்துட்டு நம்ம எல்லா விதமான ப்ராப்ளங்களுக்கு நம்ம தான் தீர்வே பண்ணுறோம். இதுக்காகனா இந்த மாதிரி சில தோஷங்கள் இருக்கும் இல்லையா, வீட்டுக்குள்ளே குடும்பத்தில் எல்லா ஒவ்வொரு சமஸ்ய, தொழில் சமஸ்ய இருந்தாலும் பண சமஸ்ய இருந்தாலும் வீட்டுக்குள்ளே எல்லா ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நம்மளந்தான் பார்த்துக்கு அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை சொல்லி நான் செய்கிறான்.
சாதாரண ஜோதிடர் கிடையாது, ஒரு ஆதிவாசியோட ஃபேமிலில இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்றீங்க. ஸோ லைக் அது சின்ன வயசுல இருந்து உங்களோட அந்த அனுபவம், பயணம் அதெல்லாம் எப்படி குருஜி?
நம்ம தாத்தா காலத்துலேருந்து இது ஒன்று இருக்கம்மா. இது நான் புதுசாக கற்றுக்கிறது கிடையாது. எனக்கு வயசு அறுபது வயசு இருக்குது. ஏன்னா நம்ம தாத்தா வந்தால் தாத்தா ரொம்ப ஃபேமஸ். நம்ம தாத்தா நம்ம கிராமத்தில் நம்ம ஊரில் இருந்துட்டு எல்லா மக்களெல்லாம் நம்ம வீட்டுக்கே தேடி வருவாங்க. வரும்போதும் அவங்கவுங்க பிரச்சனைக்கா இப்போ நிறைய பேர் எல்லா ப்ராப்ளம் தான். குடும்ப ப்ராப்ளமாக இருந்தாலும் தொழில் ப்ராப்ளமும் அவங்களும் எவ்வளோ கட க தொழில் வச்சு ஒன்றும் ஓட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க பூராவே தாத்தா தேடி வருவாங்க. அப்போ நம்ம அப்பா வந்து தாத்தா கூட இருந்து எல்லாம் செய்வார். அப்போ அப்பா கூட நானும் இது மூணாவது தலைமுறையாக நம்ம பார்க்குறது. ஆனால் அவங்கவுங்க பிரச்சனை எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் வெத்தலை வச்சு பார்க்குறேன் நான்.
வெத்தலைன்னா வெத்தலை வந்து மை போட்டு பார்க்குறேன். இப்படி வெத்தலை இருக்குதேம்மா, இதுக்கு முன்னாடி எல்லாம் அவங்கவுங்க தாத்தா காலத்தில் கூட எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் மை போட்டு பார்க்குறேன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மை போட்டு பார்த்த உடனே அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை பூராவே நம்மளும் கண்டுபிடிச்சிடலாம். இதுலனே மயிலனே உடம்புல அவங்க ஏதாவது கோளாறு இருக்கா, உடம்புல ஏதாவது கோளாறா, இல்லை தொழில் பிரச்சனையா, இல்லை அவங்க ஏதாவது செஞ்சு வச்சுருக்காங்களா, அவங்களுக்கு சூனியம் அந்த மாதிரி இப்போ இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது அவங்க ப்ராப்ளத்தை ஏதாவது நடந்துச்சான்னு சொல்லி இப்படி அஞ்சனம் போடுறோம். புரியுதாம்மா? இப்படி அஞ்சனம் போட்டாச்சுன்னா வெத்தலை போடுறேன். வெத்தலை அஞ்சனம் போட்டாச்சுன்னா எல்லாமே நம்மளும் கண்டுபிடிக்கலாம். இந்த வெத்தலை வச்சு அவங்க வந்து உட்காருவாங்க. உட்கார்ந்த உடனே இந்த வெத்தலை பார்த்த உடனே அவங்க உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, வீட்டுக்குள்ள ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, கணவன் மனைவிக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, எதுக்கு அவங்களுக்குள்ள சண்டை வருது, ஒருத்தர் பேச்சு ஒருத்தர் கேட்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம், புரியுதாம்மா? அது பூரா இந்த பை வச்சு பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டு அது என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் கூட நானும் நானே கண்டுபிடிச்சி சொல்கிறேன். அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூட நேரடி நானே பார்த்துட்டு அவங்க பிரச்சனை சொல்லி அதுக்கு என்ன தீர்வு இருக்கோ அந்த தீர்வை பண்ணுறேன். புரியுதம்மா? நம்மக்கிட்ட நிறைய மூலிகை கிடைக்கும். மூலிகைன்னா சஞ்சீவி. சஞ்சீவன்றது நம்ம தாத்தா காலத்தில் வந்து அந்த சஞ்சீவி என்ன பண்ணுவாங்கன்னா கை அறுத்து உள்ளே போடுவாங்க. கைக்குள்ளையா தொடைக்குள்ளே போட்டாச்சுன்னா அது எப்படிப்பட்ட ப்ராப்ளமாக இருந்தாலும் அவங்களுக்கு தீரும். புரியுதம்மா? கத்தை வச்சு எத்தனை நாள் கூட கட்டாகாது, அந்த அளவுக்கு பவராக இருக்கும் அது.
சரி.
இந்த ஆமாம், அந்த நம்ம தாத்தா காலத்தில். இப்போ அங்கே அப்படி இல்லை. தாயத்தை கொண்டு வந்து தாயத்துக்குள்ளே போட்டு கட்டுறோம். தாயத்துக்குள்ளே போட்டு கட்டியாச்சுன்னா அவங்க எப்படிப்பட்ட ப்ராப்ளமாக இருந்தாலும் சால்வ் ஆகிடும். தொழில் விஷயத்தில் நிறைய பேர் பிஸ்னஸ் போட்டு அதில் ஒன்றும் நடத்த முடியாமல் ரொம்ப லாஸ் ஆகி, சுவாமி தொழில் ஓட்ட முடியல, பெரிய பெரிய கம்பெனி வச்சு அந்த கம்பெனி ஓட மாட்டேங்குது, ஒர்க்கர் சரியாக வேலைக்காரர் சரியாக வர மாட்டேங்குது, பத்து நாள் ஓடிச்சுன்னா ஒரு மாதம் ஓட மாட்டேங்குது சுவாமி, கடனை கட்ட முடியல, அது நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி ஆளுக்கிட்ட கூட நம்மக்கிட்ட வருவாங்க. வந்தால் நம்ம பார்த்துட்டு அது எப்படிப்பட்ட சமஸ்யா, அது என்ன ப்ராப்ளம், எதனால அப்படி இருக்கு, தொழில் ஓடாமல் எதனால இருக்கு, ஆனால் அந்த மை போட்டு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடுவேன். கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு என்ன செய்யணுமோ அது செஞ்சாச்சுன்னா அந்த ப்ராப்ளத்திலிருந்து அவரை வெளியே கொண்டு வரலாம். அந்த மாதிரி இருக்கம்மா.
அதான் ஒரு மை ஒரு வெத்தலை வச்சு ஒரு சின்ன பிரச்சனையில இருந்து எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதுல நீங்க கண்டுபிடிச்சுப்பீங்க.
அது எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் கூட மை போட்டு பார்த்தாச்சுன்னா, எத்தனை மை போட்டாச்சுன்னா கண்டுபிடிச்சிடலாம்.
வெத்தலையில வந்து இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும்னு. ஆனா வந்து இது கேட்கறப்போ வந்து நம்புற மாதிரியே இல்லையே குருஜி. அப்போ இது வந்து எப்படி சாத்தியம் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க?
அம்மா நீங்கள் சொல்கிறீங்க இது இப்போ வந்து நான் சொன்னது கிடையாது. நூறு வருஷம் முன்னாடி நின்று எத்தனை மை போட்டு பார்க்குறோம் பாட்டு இருக்கு, இல்லைன்னு கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் தெரியும். ஓ, நீங்கள் கேட்குறீங்க எப்படி நம்புறது பிடிச்சி, இது எப்படி நம்புவாங்க இந்த காலத்தில், வெத்தலை போட்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. தாத்தா தாத்தா காலத்துலேருந்து கூட வெத்தலை மை போடுறது இருக்குது. இதுக்கு முன்னாடி ஏதாவது பொருள் காணாமல் போனாலும், இல்லை ஆளுகள் காணாமல் போனாலும், மாடு ஆடு காணாமல் போனாலும் வெத்தலை போட்டு பார்ப்பாங்க. புரியுதம்மா? பார்த்தா அது எங்கே இருக்கு, எந்த வகையில் இருக்கு, ஆனால் அந்த காலத்துலேருந்தே இருக்குது. இப்போ நானும் புதுசாக கண்டுபிடிச்சது கிடையாது, நான் புதுசாக சொல்கிறது கிடையாது. அந்த காலத்துலேருந்தே அது இருக்கம்மா. புரியுதா?
ஆனா இதை யாரும் இப்போல்லாம் இந்த காலத்துல நம்ப மாட்டேங்கிறாங்க குருஜி.
ஐயோ, நம் நிறைய பேருக்கு தெரியுமாம்மா. ஏன்னா நம்புறது கிடையாது, அவங்க பிரச்சனை நமக்கு கண்டுபிடிக்கணும். முதல் மெயினாக வந்து அவர் உடம்புல என்ன கோளாறு இருக்கு, ஏதாவது காத்து இருக்கா, பேய் பிசாசு இல்லை ஏதாவது சைவன கோளாறும் இருக்கா, ஆனால் எது கண் திருஷ்டி இருக்கா, எந்த பிரச்சனைனால அவங்க கஷ்டப்படுறாங்க, அது தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் மை போடுறது. புரியுதா? அந்த மை போட்ட உடனே அது எல்லாமே நமக்கு தெரியும். அதை வச்சு தான் நாங்கள் பார்க்குறேன்.
சில பேருக்கு வந்து இந்த பேய் பிசாசு செய்வன அதுலயே வந்து நம்பிக்கை இருக்காது. இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி நீங்க வெத்தலை போட்டு நீங்க கண்டுபிடிச்சு நீங்க சொல்லுவீங்க? ஏன்னா இப்ப அவங்க நம்பவே மாட்டேங்கிறாங்க.
நம்பவே மாட்டுறது கிடையாதம்மா. அவங்க படுற கஷ்டம். ஏன்னா அந்த சைவன கோளாறு அவங்க நடந்துச்சுன்னா, புரியுதா, அவங்க மேலே இருந்துச்சுன்னா அவங்கள படுற பாடு சாதாரண பாடு கிடையாது. எங்கே போனால் தீர்வாக கிடைக்காது. புரியுதம்மா? சைவனம் அவர் மேலே நடந்துச்சுன்னா சூன்யம் இல்லை சூன்யம் அந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு செஞ்சுருக்காங்கன்னா அவங்களுக்கே தெரியும். ஏன்னா அவங்க ஆள் இதுக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்க இருக்க மாட்டாங்க. புரியுதா? ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. தொழில் பார்க்க முடியாது, உடம்பு நல்லா இருக்காது. புரியுதா? முகத்துல கலை பூராவே மாறி போயிடும். மூஞ்சி வந்து இது முன்னாடி மாதிரி இல்லாமல் ஒரு பேய் பிடிச்ச மூஞ்சி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆயிடும். அவர் சரியாக வேலைக்கு போக மாட்டாரோ, சரியாக சாப்பிட மாட்டாரோ, தூக்கம் கரெக்டாக இருக்காதோ, தூக்கத்தில் கனவு வந்துடும், கட்ட கட்ட கனவாக வந்துக்கிட்டு இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா எதுவுமே நினைப்பு இருக்காது, என்ன நடந்துச்சுன்னு கூட அவருக்கு தெரியாது. அப்படி ஆயிடும். புரியுதாம்மா? அப்படி இருக்கும்போதும் அவங்க எந்த ஹாஸ்பிட்டலில் போனாலும் டாக்டரை பார்ப்பாரு, எல்லாம் ஸ்கேன் எடுத்து பார்த்து எல்லாம் பார்த்துட்டு எதுவுமே தெரியாது. புரியுதா? எல்லாம் பார்த்து எல்லாம் ஸ்கேன் எடுத்தாச்சு, பிளட் டெஸ்ட் பண்ணியாச்சு, எல்லாமே எடுத்துட்டு கூட எந்த பிரச்சனையும் இல்லை உங்கள் உடம்புல ஆனால் சொல்லுவான். ஆனால் அவங்க எந்த கோயிலுக்கு போனாலும் கூட அந்த ப்ராப்ளம் போகாது. தெரியுதா? கோயிலுக்கு போனால் உடம்பு மேலே வராது. சைவன கோளாறு வந்து கோயிலில் போனால் தெரியாது. அது நம்ம மாதிரி ஆளும் நல்ல அனுபவம் நானே கிடையாது, யாராக இருந்தாலும் அனுபவம் உள்ளவங்க கிட்ட போனால் அவங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா நம்ம ஆதிவாசியான்றது நமக்கு குரு தண்டகம் இருக்கு. குரு தண்டகம் வந்து அது கொண்ட வந்து மண்டையில வச்சு மந்திரம் படிச்சாச்சுன்னா அவங்க உடம்புல செய்வனை செஞ்சிருக்காங்களா இல்லையா, இல்லை ஒரு சாதாரணமாக பயப்படுறாரா அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டு சைவன கோளாறு இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன செய்யணும், எப்படி செய்யணும், அவரை காப்பாற்ற விடலாம். கண்டிப்பாக நான் செய்கிற எத்தனை எத்தனையோ பேருக்கு நம்மக்கிட்ட வந்திருக்காங்க அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம்.
தெரியுதாம்மா? இப்போ நிறைய பேர் கஷ்டப்படுறாங்கம்மா. ஏன்னா அவங்கவுங்க சொந்தத்தில் பிடிக்காதவங்க செய்வாங்க. எல்லாரும் செய்ய முடியாது. பிடிக்காதவங்க கூட இவர் ரொம்ப சம்பாதிக்கிறாரு, நல்ல மேலே போகிறாரு, குடும்பம் நல்லா டெவலப் ஆகுது, நல்ல பேர் வாங்குறாரு, நிறைய சேர்த்து வச்சிருக்காரு, இவர் எப்படியாவது ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும், இவங்க குடும்பத்துக்குள்ள ஒத்து ஒத்து ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் சம்மந்தம் இல்லாமல், ஒருத்தர் பேச்சு ஒருத்தர் கேட்காம சண்டை உருவாக்கி, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை உருவாக்கி மனம் நிம்மதி இல்லாமல் இவங்க பிரிக்க வைக்கணும், பசங்களை பேச்சு கேட்காம பிரிக்க வைக்கணும், தொழில் முன்னுக்கு போகாம செய்யணும்னு சொல்லி அந்த மாதிரி தான் செய்வாங்க. புரியுதா?
இப்
யாரும் செய்ய முடியாது, எல்லாரும் செய்ய மாட்டாங்க, அனுபவம் உள்ளவங்க தான் செய்வாங்க.
இப்ப இந்த மாதிரி எல்லாம் செய்றாங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல குருஜி. இப்போ மை வெத்தல வச்சு இவ்ளோ பிரச்சனை இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஆனா இது எல்லாத்துக்குமே வந்து ஜோதிடம் மூலியமா தீர்வு இருக்கு.
ஜோதிடத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அம்மா. நீங்க கேட்டது ஓகே, ஆனா ஜோதிடத்தும் இது கிடையாது. ஜோதிடம் வந்து அவர் பிரச்சனை, அவர் எப்படி இருக்காங்க, நல்ல காலம் எப்போ வரும், எப்போ நல்லா இருக்கும், பசங்க எப்படி படிப்புக்கு படிப்புல முன்னுக்கு போயிடுவாங்க, வேலை வெட்டிகள் எப்படி கிடைக்கும், குடும்பம் எப்போ நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்கறது ஜோதிடம். இது அப்படியே கிடையாது. இல்லை பிரச்சனை, அவங்க வீட்டு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பணம் தங்காம, எந்த சம்பாதி எவ்வளோ சம்பாதிச்சான் கையில நிற்காம முன்னுக்கு போக முடியாது, பசங்க பேச்சு கேட்க மாட்டா, படிப்பு கரெக்டாக அமையாது, படிப்பு அமைஞ்சாலும் கல்யாணம் ஆகாது, ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க, ஒவ்வொன்றும் முன்னுக்கு போகாது, எது நினைச்சாலும் தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கும், குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்காது, எல்லாமே ப்ராப்ளமாக வந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஆளுக்கு தான் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரி பண்ணிடலாம்.
அது அது எப்படி குருஜி லைக் சரி பண்ணலாம்? ஏன்னா இப்ப வந்து ஜோதிடம்க்கு அதுக்கும் சம்மந்தம் இல்ல அப்படின்னு சொல்றீங்க. அப்
ஜோதிடம் வேறு, சைவனம் வேறு. புரியுதாம்மா? சைவனன்றது வேறு, ஜோதிடம்ன்றது வேறு. தெரிஞ்சுக்கிறது ஜோதிடம், சமஸ்ய ப்ராப்ளம் இருக்கிறது இந்த மாதிரி. ஆனால் எல்லாத்துக்கும் சைவன் இருக்கிறது சொல்லக்கூடாது. சில கிரகங்கள் கூட இருக்கலாம். கெட்ட கிரகங்கள் நேரம் காலம் நல்ல இல்லாத போனாலும் கூட கஷ்டங்கள் நிறைய உருவாகும். மன நிம்மதி இல்லாமல் இருக்கும், குடும்பத்தில் சாந்தி இருக்காது, தொழில் முன்னுக்கு போகாது, எதையும் செய்ய முடியாது, எங்கே போனாலும் டென்ஷனாக இருக்கும், மனசு கரெக்டாக இருக்காது, ஒருத்தர் பேச்சு கேட்க முடியாது, எங்கெங்கோ போயிடுவாங்க, எது கரெக்டான அமைப்புல இருக்க முடியாது. அந்த மாதிரி கிரகங்களை கூட சரியில்லாமல் இருக்கலாம். அது எல்லாமே சைவலை நம்ம நினைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் ப்ராப்ளம். அப்படி
இப்போ வந்து இவ்ளோ பிரச்சனை சொல்றீங்கல்ல குருஜி. இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வு அப்படின்னா என்ன சொல்வீங்க?
அதாம்மா தீர்வோட நம்ம பார்க்கணும் இல்லை. அது முதல்ல ஆள் வச்சு பார்த்தாச்சுன்னா அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அது நம்மளை முதல்ல கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிச்சாச்சுன்னா அதுக்கு உண்டானதை நம்மளை செஞ்சு அந்த ப்ராப்ளம் இல்லாமல் அவங்களுக்கு எப்படி இருக்கணும் நல்லா இருக்கும்னு சொல்லி அதை நான் செய்கிறேன். அது செஞ்சு கொடுத்தாச்சுன்னா அந்த ப்ராப்ளத்துலேருந்து அவங்க எதே ஆயிடுவாங்க.
இப்போ வந்து தீர்வு வந்து நம்மளுக்கு வந்துருச்சு. அந்த பிரச்சனையிலருந்து நம்ம வெளியில வரோம் அப்படின்னு அவங்க நினைக்கணும் அப்படின்னா, எந்த மாரி விஷயம்லாம் நம்ம வந்து பார்ப்போம்?
இப்போது ஒரு கஷ்டம் இருக்கும். அவ எங்கே போனாலும் அது தீர்வு ஆகாது. கோயிலுக்கு போனாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் தீர்வு ஆகாது. அப்போ என்ன செய்வாங்க அவங்க? யாராவது தெரிஞ்சவங்க, சுவாமியார் யாராவது குருஜி நம்ம மாதிரி தெரிஞ்சவங்க, அனுபவம் உள்ள ஆள் யாராவது இருந்தால் தேடி வருவாங்க. வந்தால் அவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம் கரெக்டாக இல்லையா அது நம்ம முதல்ல கண்டுபிடிக்கலாம்.
ஓ! ஸ்வா அதாவது குருஜி அவங்களே வந்து தேடி போவாங்க. அந்த மாரி பிரச்சனை.
ஆமாம்மா, தேடி வருவாங்கல்ல. இப்போது நமக்கு ஒரு காய்ச்சல் வந்துச்சு, ஒரு ஒரு நோய் வந்துச்சு, நம்ம என்ன போவோம், எங்கே போவோம்? ஹாஸ்பிட்டலுக்கு போய் தானே ஆகும்.
ஹாஸ்பிட்டல் போ.
டாக்டரை பார்க்கணும் இல்லை? டாக்டரை பார்த்தா தானே அந்த தீர்வை, அந்த நோய் இருந்து நம்ம இலையாகிறது. அதே மாதிரிதான் தீராத நோய், டாக்டர்னால முடியாத நோயெல்லாம் நம்ம மாதிரி ஆளும், நானே கிடையாது, யாரும் நம்ம நம்பிக்கையான ஆளும், நம்பிக்கையான ஆள் எங்கே இருக்காரோ அங்கே போய் பார்த்தா அந்த ப்ராப்ளத்துக்கு அவங்களுக்கு தீர்வு கிடைக்கும்.